காதல் வைபோகமே காணும் நன்னாளிதே, வானில் ஊர்வலமாய் ஜோடி கிளிகள் கூடி இணைந்து ஆனந்த பண்பாடுமே. காதல் வைபோகமே காணும் நன்னாளிதே, ஊர்வலமாய் ஜோடி கிளிகள் ஆனந்த பண்பாடுமே. கோடை காலத்து தென்றல் குளிரும் பௌர்ணமி திங்கள் நீயும் என் கையில் ஆட தேட ஓட, நானும் தாலாட்டு பாட மலர்கள் ஊஞ்சலாட, நீயும் என் கையில் ஆட சுகம் தேட ஓட. வாழ்ந்தால் உந்தன் மடியில், வளர்ந்தால் உந்தன் நினைவில், இப்போம் தொடர்ந்திருப்போம் ஏழேழு ஜென்மம் எடுப்போம். காதல் வைபோகமே காணும் நன்னாளிதே, வானில் ஊர்வலமாய் ஜோடி கிளிகள் இணைந்து ஆனந்த பண்பாடுமே. பூவே பாட நிகழ் துன்னூஞ்சல் கண்ணிலாட சுகம் தேட ஓட. வில் மேடை அமைத்து பூவே உன்னை அணைத்தால் கதகதப்பு துடிதுடிப்பு கல்யாண பரபரப்பு. காதல் வைபோகமே நோ நன்னாளிதே, வானில் ஊர்வலமா கிளிகள் கூடி இணைந்து ஆனந்த பண்பாடுமே. நல.